Telemetry and tracking station presently acquiring the trajectory data.
ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையத்தின் Proba three செயற்கைக்கோள் P S L V C fifty nine rocket மூலம் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மீனா இணைகிறார். மீனா, வணக்கம். கூடுதல் விவரம்.
உமேரா, ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் PROBA three இரட்டை செயற்கைக்கோள்களுடன் விண்ணில் பாய்ந்திருக்கின்றது P S L V C fifty nine rocket. குறிப்பாக நேற்று மாலை இந்த ராக்கெட் விண்ணில் செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சூழலில் கடைசி நேரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த செயற்கைக்கோள் இன்றைய தினம் மாலை நான்கு நான்கு மணிக்கு சரியாக விண்ணில் ஏவப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்றைய தினம் சரியாக மாலை நான்கு நான்கு மணிக்கு ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் PROBA three என்ற இயற்கை செயற்கைக்கோள்களுடன் P S L V C fifty nine rocket தற்பொழுது வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கின்றது. இந்த செயற்கைக்கோள்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த செயற்கைக்கோள்களுக்கு வடிவமைப்பு செய்யப்பட்ட சூழலில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கின்றது. சூரியனின் அதாவது சூரியனின் மேற்பரப்பை ஆய்வு செய்வதற்காக ஏற்கனவே ISROவின் சார்பில் ஆதித்யா ஒன் என்ற விண்கலம் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டதை அடுத்து சூரிய வளிமண்டலத்தின் புறவெளி கதிர்களை என்று சொல்லக்கூடிய கொரோனாவை ஆய்வு செய்து தரவுகளை சேகரிப்பதற்காக இந்த PROBA three இரட்டை செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டிருக்கின்றது. இது குறிப்பாக இந்த செயற்கைக்கோள் பூமியிலிருந்து அறுபதாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டு சூரியனின் புறவெளி கதிர்கள் தொடர்பான ஆய்வுகளை இது மேற்கொள்ள இருக்கின்றது. இந்த இந்த இரட்டை செயற்கைக்கோள்களில் கொரோனோகிராஃப் மற்றும் அக்யூல்டர் என்று சொல்லக்கூடிய இரண்டு செயற்கைக்கோள்கள் மிக பிரதானமாக பங்கு வகிக்கின்றது. இதில் இவை இரண்டும் சூரிய வெளிப்புற பகுதியில் இருக்கக்கூடிய கொரோனா என்று சொல்லக்கூடிய பகுதிகளை ஆய்வு செய்வதற்கு நூற்று ஐம்பது மீட்டர் அருகருகே சுற்றியவாறே இந்த ஆய்வு பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றது. இரண்டு ஆண்டு காலம் இந்த PROBA three இரட்டை செயற்கைக்கோள் செயல்பாட்டில் இருக்கும் என்றும் சேகரிக்கக்கூடிய தரவுகளை உடனடியாக ISRO கட்டுப்பாட்டு மையத்திற்கு அனுப்பும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ISROவின் கீழ் செயல்படக்கூடிய நியூ ஸ்பேஸ் இந்தியா நிறுவனம் என்பது வர்த்தக ரீதியாக தற்பொழுது பல்வேறு செயற்கைக்கோள்களை பல்வேறு செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது ஐரோப்பாவின் பதினான்கு நாடுகளை சேர்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்த செயற்கைக்கோள்களுக்கான ஆய்வில் ஈடுபட்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் ISROவிற்கு இது ஒரு மிக முக்கிய செயற்கைக்கோள் விண்கலமாக பார்க்கப்படுகின்றது. வர்த்தக ரீதியான செயற்கைக்கோள் ஏவுதல் என்பதாலும் சூரியன் தொடர்பாக ISROவின் சார்பிலும் வெளிநாட்டு குழுவினர் சார்பிலும் சேர்ந்து செய்யக்கூடிய இரண்டாவது விண்கலம் என்பதாலும் சூரிய புறவெளி கதிர்கள் கொரோனாவிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய பல்வேறு அரிய தகவல்கள் இதன் மூலம் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றைய தினம் தொழில்நுட்ப கோளாறால் இந்த செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது முடியாத சூழலில் இன்றைய தினம் தற்பொழுது சரியாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கின்றது. உமேரா.
தகவல்களுக்கு நன்றி மீனா.